அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் அதிகாரம் 3 நீத்தார் பெருமை குறள் எண் 28. நிறைமொழி மாந்த பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குறள் திரும்ப சொல்றேன். நிறைமொழி மாந்த பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும். குறள் விளக்கம்: சான்றோர்களோட பெருமை இந்த உலகத்துல அப்படியே அழியாம நிலைச்சு நிற்கும். அது அவங்களோட அறநூல்களை எடுத்துக்காட்டு. குறள் விளக்கத்தை திரும்ப சொல்றேன். சான்றோர்களோட பெருமை இந்த உலகத்துல அப்படியே அழியாம நிலைச்சு நிற்கும். அது அவங்களோட அறநூல்களை எடுத்துக்காட்டு. நன்றி, நாளைக்கு பார்க்கலாம். இந்த குறளுடைய கிளியர் வீடியோவை கீழே பிளே பட்டன் பாருங்க.